ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கையில் பிறந்தவங்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு புகழும் பெருமையும் செல்வாக்கும் கிடைக்குங்கிறதுல சற்றும் சந்தேகம் இல்லாத ஒரு கிரகச்சூழல். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, அது பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சித்திரையில் பிறந்ததுன்னா சித்திரைக்கு அப்பன் தெருவில் நிற்பான்னுவான். அது வந்து நாட்டுப்புறத்தில் சொல்கிற பழமொழி தானே தவிர ஜோதிடத்தில் அப்படி கொடுக்கல. அதாவது சித்திரையில் பிறந்தவர்களுடைய தகப்பனார் வந்து சிரமப்படுவாங்க, எல்லாத்தையும் இழந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் கொடுக்கல. அப்போது ஒரு சில குழந்தைகள் பிறந்து அவங்க பிறந்ததுக்கப்புறம் அந்த பெற்றோர்கள் வந்து மிக வலுவான ஒரு பொருளாதார சரிவை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருதுன்னா அது வந்து எட்டுக்குண்டானவனுடைய தசை நடந்தால் அந்த மாதிரிலாம் வரும் அப்படிங்கிறத வந்து புலிப்பாணி முனிவர் வந்து பிரமாதமாக சொல்கிறார். லக்னத்துக்கு எட்டாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய அட்டமாதிபதியினுடைய தசை நடக்குதுன்னு வச்சுக்கிடுங்க. அதுக்கு வந்து புலிப்பாணி முன்னூரில் எடுத்தாள்றார் பாருங்க. அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூலையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினியே போட்டு வருத்திடுவான், கண்டோர் ஏசுரவும் கடையினில் ஒரு காசுக்காக கையேந்தி காத்து நிற்பான், பந்து ஜனம் எல்லாம் வரும் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொன்றிடுவான், ஒருவன் களத்திரத்தை உன்னித போகஞ்செய்வான், நட்ட பயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகங்காட்டி மெத்த கெடுத்துடுவான்னா. இது எட்டாம் பாவாதிபதியினுடைய தசை நடந்ததுன்னா, அதுவும் பிறந்ததுமே. ஆனால் ஒரு ஜாதகர் வந்து சித்திரை மாதத்தில் பிறக்கிறதுனால அவங்க அப்பா வந்து எல்லாத்தையும் இழந்துருவார் அப்படிங்கிறதுக்கு வந்து ஆதாரபூர்வமான விஷயம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, சித்திரையில் பிறந்த எத்தனையோ பேர் மிக உன்னதமான நிலைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நிறைய எடுத்துக்காட்டுக்கள் இருக்குது. அது என்ன விசேஷம்னா, சித்திரையில் சூரியன் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம். அப்போ சூரியன் வந்து உச்சம் பெற்ற நிலையில் நிற்கலை. மேஷத்தில் சூரியன் வந்து சித்திரையில் மட்டும்தான் இருப்பார். மேஷத்தில் சூரியன் உச்சம். ஒளி கிரகம்னு சொல்கிறது வந்து ஒரே ஒரு கிரகம்தான், சூரியன் மட்டும். அது சுய ஒளி கொண்டது. அதுக்கப்புறம் ஒளி கிரகமாக இருக்கிறதுங்கிறது வந்து சந்திரன் அதிகபட்ச அளவில், அப்புறம் குறைஞ்சபட்ச அளவில் வெள்ளி, அதை விட குறைந்தபட்ச அளவில் செவ்வாய். இதெல்லாம் வந்து ஒளியை வந்து பிரதிபலிக்கிறதுங்கிறதுனால நமக்கு ஒளி கிரகங்களாக தெரியறதே தவிர மற்றபடி ஒளி கிரகம்னு சொல்கிறதுங்கிறது வந்து சூரியனை மட்டும்தான். அப்பேற்பட்ட அந்த ஒளி கிரகம்ங்கிறது வந்து பிரைட்டாக இருந்ததுன்னா, பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா, எப்பவுமே வந்து பளிச்சுன்னு லைட் இருந்ததுன்னா எல்லா விஷயங்களும் தெளிவாக தெரியும் இல்லையா? அது மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் நின்னால், அதாவது அவங்க சித்திரையில் பிறந்தா நிச்சயமாக அவங்களுடைய ஜாதகத்தின்படி அவங்க மிக உன்னதமான நிலையில், வெகு சாதாரணமான நிலையில் இருந்தாலும் மிக உன்னதமான நிலையில் வந்து நிற்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பும், பல பேர் போற்றக்கூடிய, வணங்கக்கூடிய, மரியாதை செய்யக்கூடிய எத்தனையோ உன்னதமான பெரியவர்கள் எல்லாருமே வந்து அந்த சித்திரையில் சூரியன் வலுப்பெற்று உச்சம் பெற்ற நிலையில் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. கௌதம புத்தருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு மேஷத்தில் சூரியன்.
அதனால தான் அவரை வந்து பின்பற்றி வரக்கூடிய ஒரு மதத்தையே தோற்றுவிக்கிற அளவுக்கு, புத்திசம்னு ஒரு மதத்தையே தோற்றுவிக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல இருந்தார். இப்போ இதே சூரியன் வந்து, அதாவது அமைதி வழியில் அவர் லீடிங்கில் போய் நிற்கிறார். இதே சூரியன் வந்து காரல் மார்க்ஸுக்கு இருந்தார், ஹிட்லருக்கு இருந்தார். அப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி பெரிய இடத்துக்கு வந்தாங்க. ஆன்டி ஹீரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. அப்போ எதிர் திசையில் பயணம் செஞ்சு ஜெயிக்கிறதா இருந்தாலும் நேர் திசையில் பயணம் செஞ்சு ஜெயிக்கிறதா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த சூரியனுடைய ஒளி கிரகமான சூரியன் வந்து உச்சம் பெற்ற நிலையில் நின்று இருந்தால் நிச்சயமாக இரவா புகழ் படைக்கக்கூடிய யோகம் பெற்ற ஜாதகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி திசையும் புத்தியும் அமைஞ்சிக்கிச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக காலகாலத்துக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய வலுவான புகழ் அடையக்கூடிய ஜாதகம். ஏன்னா மனிதர்கள்னு உள்ள அளவுக்கும் புத்தருடைய போதனைகள் இருக்கும் இல்லையா. அதே மாதிரி இந்தியாவுக்கு தேசிய கீதம் கொடுத்த ரவீந்திரநாத் தாகூருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும். அதே மாதிரி ராவணனுடைய ஜாதகத்தில் சூரியன் உச்சம். ராவணனை பற்றி சொல்லலை தான் ரொம்ப பிரமாதமாக சொல்லுவாங்க. தோப்பம்ங்கிறது கன்ஃபார்மாக தெரியும். வென்றிலன் என்ற போதும் வேதம் உள்ளளவும் நின்றிலன் அன்றோ. நிச்சயமாக ஜெயிக்க மாட்டேன், ஆனால் வேதம் இருக்கிற வரைக்கும் என்னுடைய பேரும் நிலைத்து நிற்கும்ல. வென்றிலன் என்ற போதும் வேதம் உள்ளளவும் நின்றிலன் அன்றோ மற்ற ராமன் பெயர் நிற்குமாயின். ராமன்னு சொன்னால் ராவணனை விட்டுட்டு ராமனை சொல்ல முடியாது. அதனால் வந்து ராமன்னு சொன்னாலே ராவணன்னு கூட வந்துடும். அப்போது வேதம் உள்ளளவும் ராமன் பெயர் நின்றால் அதே அளவுக்கு என்னுடைய பெயரும் நிற்கும். நான் ஜெயிக்கிறத பற்றி பிரச்சனையே இல்லை. வென்றிலன் என்ற போதும் வேதம் உள்ளளவும் நின்றிலன் அன்றோ மற்ற ராமன் பெயர் நிற்குமாயின். பொன்றுதல் ஒரு காலத்து தவிருமோ. சாகிறதுங்கிறது என்னைக்காவது தடுக்க முடியுமா? பொன்றுதல் ஒரு காலத்து தவிருமோ பொதுமை தன்றோ. எல்லாத்துக்கும் பொதுவான விஷயம் தானே செத்து போகிறதுங்கிறது. மரணம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. அப்போ பொன்றுதல் ஒரு காலத்து தவிருமோ பொதுமை தன்றோ இன்றுளார் நாளை மாழ்வார் புகழுக்கும் இறுதி உண்டோ. இன்னைக்கு இருக்கேன் நாளைக்கு போயிடுவான் ஏன், ஆனால் புகழ் காலகாலத்துக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய புகழுக்கு இறுதி உண்டா? இறுதியே கிடையாதுல்ல. அதனால் என்றைக்கும் புகழடையக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறதுங்கிறதுனால நான் வந்து ரிவர்ஸ் எல்லாம் வாங்க மாட்டேன். ஒன்லி நேராக போய் அடிச்சு தான் ஏன் காலி ஆயிடுவேன் ஏன்னு சொல்லிகிட்டே போய் காலி ஆயிடுறார். அப்பேற்பட்ட எதிர் திசையில் பிடிவாதமாக நின்று புகழடைந்த, வெற்றி அடைந்த, அதே மாதிரி தீராத பழிச்சொல்லை ஏற்றுக்கிட்ட ஹிட்லரெல்லாம் அப்படிதானே, தீராத பழிச்சொல்லை ஏற்றுக்கிட்ட இது மாதிரியான புகழ், அது நேர் வழியாக இருந்தாலும் நேரில்லாத வழியாக இருந்தாலும். ஏன்னா பாவகிரகத்தினுடைய தசை நடந்தால் அவர்களுக்கு நேர் வழியில் நிற்கும், சுபகிரகங்களுடைய தசை நடந்தால் நேர் வழியில் நிற்கும், பாவகிரகங்களுடைய தசை நடந்தால் அவர்களுக்கு வந்து எதிர் வழியில் அவங்களுக்கு புகழ் கிடைக்குங்கிற மாதிரியான அமைப்பு அந்த சூரியன் உச்சம் பெற்ற ஜாதகர்களுக்கு சொல்லலாம்.
அந்த வகையில் ஆதிசங்கரருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 10ல் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் நிற்பார். அந்த உச்சம் பெற்ற சூரியனோட புதன் சேர்ந்து நிற்கிறதுங்கிறது புதாத்திய யோகத்தில் நிற்கிறார் அவர். அந்த புதாத்திய யோகங்கிறது 10ஆம் இடத்துல வந்து நிற்கிறதுங்கிறதுனால தான் புத்தி கூர்மைங்கிறது வந்து அந்த அளவுக்கு பளிச்சிட்டது. எல்லா பேரும் ஃபாலோ பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய உன்னதமான ஒரு பவர்ஃபுல்லான இடத்துல நின்னார். நிறைய பேரை கடை தேர்றதுக்கு வழிகாமிச்சார் அப்படிங்கிறதுல ஆதிசங்கரருக்கு இணை சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கு மிக முக்கியமானது ஒரு காரணம்னு எடுத்துட்டா அவருடைய லக்னத்துக்கு 10ஆம் பாவத்தில் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறது. அவருடைய வாக்குக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்ததுக்கான காரணம் வாக்காதிபதினு சொல்லக்கூடியவன் 2ஆம் பாவாதிபதியானவர் சூரியன். அவர் போய் 10ஆம் பாவத்தில் உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறார். வாக்கினில் கிரகமேற வந்திட வாக்கிநாதன் தீர்க்கமாய் ஆட்சி உச்சம் தன்னிலே திரிந்து நிற்க பாக்கியவானாய் பாரில் இருக்கும் நாள் அளவும் பாலும் தாக்கிய திரவியத்தால் தரணியில் வாழ்வதாமே அப்படின்னா ரொம்ப பிரமாதமான மரியாதையோடு வாழணுங்கிற மாதிரியான அமைப்பு அந்த வாக்குஸ்தானாதிபதியான சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறதுனால அவருடைய வாக்கு ஒன்னொன்றுமே வந்து தெய்வ வாக்கா நின்னதுக்கான காரணம் வந்து ஆதிசங்கரருடைய ஜாதகத்தில் வாக்காதிபதியாக வந்து அந்த சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் நின்னதுனால. இவங்கெல்லாம் நேர்வழியில் புகழ்பெற்ற ஜாதகர்கள். அதே மாதிரி ஜெயில் சிங்குடைய ஜாதகம், நம்ம முன்னாள் ஜனாதிபதியினுடைய ஜெயில் சிங்குடைய ஜாதகத்தை எடுத்து கொடுங்க. அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னத்துக்கு 11ஆம் பாவத்தில் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் நிற்பார். 11ல் உச்சம் பெற்ற நிலையில் நிற்கக்கூடிய சூரியன் 10ல் இருக்கிறத விட பவர்ஃபுல்லான ஒரு இடம்தான். உச்சம் பெற்ற சூரியன் வந்து ஜெயில் சிங்குடைய ஜாதகத்தில் 11வது வீட்டில் நிற்கிறார். 3ஆம் இடத்ததிபதியான சூரியன் 11வது வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது வந்து மிகுந்த யோகம் தரக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒளி கிரகம்னு சொல்லக்கூடியதில் முதலாவதாக நிற்கிறதுங்கிறது வந்து சூரியன் சுய ஒளி பெற்றது. அதற்கு அடுத்தபடியாக சந்திரன். அப்போ அவருடைய ஜாதகத்தில் 2 பேருமே உச்சமாக இருக்காங்க. அதனால தான் மிக சாதாரணமான ஒரு நிலையில் இருந்து சாதாரணமான ஒரு தொழில் செஞ்சிட்டு இருந்த ஜெயில் சிங்குடைய ஜாதகத்தின்படி அவர் பின்னாளில் வந்து இந்தியாவிற்கே ஜனாதிபதியாகி மிகப்பெரிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் கொண்டு வந்தவராக அந்த அவரை வந்து அந்த ஜாதகம் உருமாத்துச்சுன்னா அது வந்து அந்த சூரியன் உச்சம் பெற்றதுனால. அப்போ இவர் சித்திரையில் பிறந்திருக்கார். லாபஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறார். இது மாதிரி எந்த ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் சூரியன் உச்சமாய் நின்னா அவங்களுக்கு யோகாதிபதியினுடைய திசையும் புத்தியும் நடந்ததுன்னா அவங்களுடைய மிகப்பெரிய அளப்பரிய யோகத்தினால பெரும் புகழ், உலக புகழ் வாய்க்கிறதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்கும். அதே சமயத்தில் ஒரு சாதாரணமான ஒரு திசை நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நிச்சயமாக வந்து தன்னுடைய சொந்த பந்தத்திலே ஆகட்டும், தன்னுடைய நண்பர்கள் வட்டாரத்திலே ஆகட்டும், தன்னுடைய தொழில் துறையிலே ஆகட்டும், அந்த அந்த லிமிட்டுக்காவது அவங்க வந்து லீடிங்கில் தான் நிற்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த சூரியனுக்கு மட்டும் உண்டான ஒரு மிக வலுவான ஒரு பவர். நவ கிரகங்களில் எல்லா கிரகங்களும் உச்சமும் ஆகுது, நீசமும் ஆகுது. அதில் ராகு கேதுகளுக்கு மட்டும் உச்ச நீச பவருங்கிறத வந்து ஒவ்வொரு கிரந்தத்துலேயும் ஒரு ஒரு மாதிரி கொடுக்குறாங்க.
ஒரு சிலர் வந்து ரிஷபமும் விருச்சகமும் உச்சநீச வீடுகள்னு சொல்லி ராகு அதுக்கு சொல்லுவாங்க. சிலர் வந்து மகரமும் கடகமும் சொல்லுவாங்க. ஸோ இது பாடபேதம் உள்ள விஷயம். அப்போ நவகிரகங்களில் ரெண்டை விட்டுட்டா கூட 7 கிரகங்கள் எல்லாமே உச்சமானாலும் கூட இந்த எல்லா உச்ச கிரகங்களை விட மோஸ்ட் பவர்ஃபுல்லான இடத்துல பயனீராக முன்னால் நிற்கிறதுங்கிறது வந்து சூரியனுடைய உச்சம். அப்போ சித்திரையில் ஒரு குழந்தை கிடைக்கிறதுங்கிறது அந்த ஜாதகருக்கும் அவங்க தகப்பனாருக்கும் அதிர்ஷ்டத்தின் ஒரு திறவுகோல்னே சொல்லலாமே தவிர சித்திரைக்கு அப்பேன் தெருவில் நிற்பாங்கிறது வந்து ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறது தமிழ் வேத ஜோதிடத்தின் வழியாக சொல்லலாம். இதுக்கு ஆதாரப்பூர்வமான, அதாவது சித்திரைக்கு அப்பேன் தெருவில் நிற்பாங்கிறதுக்கு ஆதாரப்பூர்வமான விஷயங்கள் எதுவும் கிடையாது. ரைமிங்கில் பழமொழியாக வர்றதுனால அப்படியே சொல்லி பழகிட்டாங்க. ஆனால் சித்திரையில் பிறந்த எத்தனையோ மகான்கள், பெரியவர்கள், அரசியல் தலைவர்கள், கவிஞர்கள் எல்லாருமே வந்து உலக புகழ் பெற்று இரவா புகழ் பெற்று நிற்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்கங்கிறதுல சற்றும் சந்தேகம் இல்லை.